Hi friends, with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலை வந்து நம்ம வீட்டில் பொங்கல் செலப்ரேஷன் எப்படி போச்சுன்னு தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பொங்கலுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை சிம்பிளாக வந்து ஒரு கோலம் போட்டிருந்தேன், பொங்க பானை வரா மாதிரி. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு நம்ம சூரியனுக்கு எப்பவும் போல் வந்து படையல் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சு நம்ம வந்து சமையல் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டோம். அப்புறம் வந்து பொங்கலுக்கு என்னெல்லாம் வந்து ரெசிபியெல்லாம் செஞ்சன்றது தான் இந்த வீடியோவில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொங்கலுக்கு வந்து போகி அன்றைக்கி வந்து அம்மா எல்லோரும் எழுஞ்சி கோலம் போட்டாங்க. பொங்கல் அன்றைக்கி நான் மட்டும் தான் எழுந்து போட்டேன். போட்டுட்டு கலர் எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் அம்மாலாம் வந்து அவுட்லைன்லாம் அவங்க தான் கொடுத்தாங்க. சின்ன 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 கரெக்ஷன்ஸ்லாம் வந்து அவங்க தான் பண்ணாங்க. கோலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 3 நாளுமே வந்து கோலம் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா தான் வந்து என் கூட வந்து நின்றுட்டு இருந்தார். ஃபைனலாக வந்து நம்மளோட பொங்கல் பானை கோலம் வந்து சூப்பராக வந்து போட்டு முடிச்சாச்சு. கோலம் போட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம போய் எல்லாருமே வந்து சீக்கிரமாக வந்து ரெடி ஆகிட்டு பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து அம்மா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மேலே போயிட்டு சூரியனுக்கு வந்து ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுருவாங்க. அதுக்கு தேவையான காய், பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து முந்தா நாளே நாங்கள் வந்து கொஞ்சம் பூஜை சாமான் தேய்க்கிறது, அப்புறம் வீடெல்லாம் துடைக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் முடிச்சு வச்சதுனால காலையில் எழுந்தோடனே சூரியன் கும்பிடுறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. அம்மா வந்து இங்கே வந்து ஒரு 5 காயை எடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி பூஜை சாமானுக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பொட்டெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து எல்லோரும் மேலே போயிட்டு சாமி கும்பிட்றதுக்காக மேலே வந்திருக்கோம். வந்த உடனே பார்த்திங்கன்னா அம்மா வந்து பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நாங்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து குட்டீஸ் கூட வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். நம்ம குட்டீஸ்க்கு வந்து இது ஃபஸ்ட்டு பொங்கல்ன்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலு.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. ஏய், எல்லாம் ஒண்ணா நில்லுங்க. பிரணீத் ஒரு இடமா நில்லு. பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்லுங்கடி.
என் பேர் இருந்தா ஒத்துக்க வேண்டியதான்.
சரி, நீ கும்பிடுவியா பாப்பா வச்சுக்கிட்டு? பிரணீத் நீ போய் தொட்டு கும்பிடு. சரி, எங்க வா, வீடியோ எடு. பிரணீத் தொட்டு கும்பிடு.
ஏ டிஃப்ரெண்டா இருக்குல்ல சவுண்டு. வெளிச்சத்தை பாக்குறாங்க.
சூரியனுக்கு யாருமே காட்டவே இல்லை.
மேல சூரியனையும் காமிச்சாச்சு.
இது என்ன மரமா இது? என்ன மரமா இது? காய் காயா இருக்கு.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம சூரியனுக்கு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் மேலே வந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு பாப்பாங்க கூட சேர்ந்து எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஸ்ரீஜாவும் கோட்டியும் போட்டிருக்க ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்காக வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணது. நேற்று தான் வந்து ஆர்டர் பண்ணாங்களே, வந்து நேற்று ஈவினிங்கே வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் போன வீடியோலேயே வந்து இதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்னோடய சாரியும் வந்து நான் பொங்கலுக்காக தான் எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலியாக வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம அடுத்து வந்து கீழே போய் சமைக்கிற வேலை இருக்குது.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நான் வந்து பார்த்திங்கன்னா ரெசிபி ஃபுல்லுமே நான் இதில் வந்து ஷேர் பண்ணல. பொங்கல் வைக்கிறது மட்டும்தான் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். எப்போவுமே வந்து பொங்க பானையில் வந்து வைக்கிற பழக்கம் எங்கள் வீட்டில் இல்லை. அதனால் வந்து நம்ம எப்போவுமே கேஸில் தான் இந்த மாதிரி பொங்கலுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து மாடியில் வந்து அந்த இஞ்சி மஞ்சள் செடி வச்சு சாமி கும்பிடுவாங்க பார்த்திங்களா, அதை அந்த இஞ்சியும் மஞ்சளும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி கட்டி நூலில் வந்து கட்டிட்டு பொங்க பானையில் வந்து சுற்றி கட்டிடுவாங்க.
பானையில் வந்து நிறைய பேர் பொங்கல் வச்சு பழக்கம் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த செடியே வந்து எடுத்து கட்டி பொங்கல் வைப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால நாங்களும் வந்து அப்படியே இதை ஃபாலோ பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம கேஸில் தான் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு பொங்கல் வந்து நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. நான் வந்து அரிசியும் போட்டுட்டேன். ஒரு அழாக்கு வந்து பச்சரிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சிறுபருப்பு, இது ரெண்டுத்துமே நல்லா கழுவிட்டு நல்லா வந்து பொங்கல் தண்ணி வச்சுருக்கோம். கொதித்த உடனே நம்ம அதில் போட்டுடலாம். நல்லா வெந்துடுச்சு. வேகும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து குழைய வெந்த உடனே இந்த மாதிரி வெல்லம் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அதில் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பொங்கல் ரெடியான உடனே கொஞ்சமாக முந்திரி திராட்சையெல்லாம் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். சக்கரை பொங்கல் தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து பழக்கம். நாங்கள் சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தோம். அப்படியே வந்து சைட் பை பார்த்திங்கன்னா நான் சமையலுமே பண்ணிகிட்டு இருந்தேன். உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் அந்த சூரியன் காய் எல்லாமே வச்சு அது ஒரு பொரியல், அப்புறம் வாழைக்காய் பொடி மாஸ் மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் கேரட் பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். பீன்ஸ் கேரட் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன், இனிமேல் தான் பண்ணணும். சமையல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம மேலே சாமி கும்பிட எடுத்துகிட்டு போகிறதுக்கு அம்மா வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து எப்போவுமே வந்து எங்கள் ஆயா தாத்தா, எங்கள் ஜீவா மாமா எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு தான் வந்து துணி வச்சு படைப்போம். எங்கள் அம்மாவோட அம்மா அப்பா, அவங்க எங்கள் மாமா 3 பேருக்குமே சேர்த்து மாடியில் தான் வந்து தனியாக வந்து துணி வச்சு படைப்பாங்க எங்கள் அம்மா. அதனால் நேற்று போகி அன்றைக்கி வந்து ஜெயச்சந்திரன் போயிட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ வந்து நம்ம பண்ண இதை வந்து 2 இதுவாக எடுத்துக்கிறாங்க. அவங்க படைக்கிறதுக்கு ஒன்று, நம்ம பொங்கல் காலையில் சாமி கும்பிட்டோம்ல அந்த இடத்துல ஒன்று வச்சு படைக்கிறதுக்காக 2 தட்டுலையுமே வந்து அம்மா இது எடுத்துப்பாங்க. நடுவில் வந்து சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பாயாசம். துணி படைக்கிறதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வைக்க மாட்டாங்க. வெறும் வடை பாயாசம் சக்கரை பொங்கல் மட்டும் தான் வைப்பாங்க. இந்த சூரியன் காய் படைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா பூசணி இலையில வச்சு தான் செய்வாங்க. நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது பூசணி இலை தான் எங்கள் தாத்தா எடுத்துகிட்டு வருவார். அதில் வச்சு தான் வந்து ஜல்லடையில் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே இலை போட்டு இந்த நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சு படைப்பாங்க. இப்போ வந்து பூசணி இலைலாம் எங்கேயுமே நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால வந்து வாழை இலையே வச்சுக்கிறாங்க. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் வந்து இன்னும் மறக்காமல் வந்து அந்த பூசணி இலையிலே வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பொங்கலுக்காக நான் இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன ஐட்டம்லாம் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெதுவடை, அண்டு வந்து அப்புறம் பீன்ஸ் கேரட் பொரியல், ஜவ்வரிசியும் சேமியாவும் போட்டு பாயாசம், பொங்கல் வந்து சக்கரை பொங்கல், அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளோட பொங்கலோட லன்ச் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. அது இல்லாமல் நம்ம மேலே படைச்சி எடுத்துகிட்டு வந்த எல்லா காயும் போட்டு சூரியன் காய் செஞ்சுருந்தோம். மேலே ஆயாவுக்கு அண்டு தாத்தாக்கு மாமாவுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்து படைக்கிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து எங்கள் அம்மா வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து மேலே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து தான் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே சாமி கும்பிடுவோம்.
அந்த பஞ்ச பாத்திரத்துல ஊத்திரு.
அந்த பத்து தண்ணி தேங்காய் கருக்கா ஒன்று. ஆயுதம் பெருசாகுதுன்னு தேங்காய் பானை போட்டுக்கிறாங்க பாரு, எவ்வளோ அருமையாக இருக்கு. அதே
சரி,
கண்ணு மூடிக்கிட்டு
ஏ இதுல தெரியுதாடி? நாங்க
அவ தெரியறான்னு தெரியல.
வெயில வெயில எப்படி பாக்குது?
ஏதோ கொஞ்சம் ஓரம் ஜாரமா தெரியுது வீடியோ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ
பிரணீதிங்க வா. நீல
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். மணி மணி
தூக்குடா.
ஏய், இஞ்சி நல்லா தாண்டி வளர்ந்துருக்கு.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
இங்கிட்ட கொண்டு இந்த பொண்ணு தான் நல்லா மூக்க நகத்தை வச்சு தூரிக்குது போல இருக்கு.
கொண்டா ஏய் கூப்பிடு, சாமி கும்பிடு, கொண்டா யாருக்கிட்ட போடு.
எப்போடி சாமி கும்பிடு. பாப்பா ரெண்டு பேரும்.
எதுவுமே எடுத்துட்டு வராம
ஆயா தாத்தா பாருங்க.
வீடியோ எடுக்கலையா? எடுக்கிறேன். சாமி கும்பிட்டு பேருக்கு வந்து ஊதுவத்தி ஏத்துவேன், நான் வீடியோ எடுக்கிறேன்.
கொண்டாங்க.
எரியல.
ஏய்,
அவன் காவுந்துட போறான். வெயில்ல தூக்கி
வெயில்ல தூக்கின்னு வந்து காய.
இந்த வீ
மூஞ்சி எடுத்துலாம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கண்ணு மூடி தூக்கி
தள்ளு பாப்பா. சீக்கிரமா.
ஏ கோகுல் தொட்டு கும்பிடு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டே இருந்தோம். நம்ம குட்டீஸ் பாப்பாங்களை பார்க்க வரதுக்காக நம்ம வீட்டுக்கு 2 கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அவங்க கூடவே பேசியிருந்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து எல்லோரும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லாவே வந்து பொங்கல் போச்சு. எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் இப்படி தான் போச்சு. உங்கள் எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போச்சுன்றதை மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பார்க்குற என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.